உங்களுக்கு தெரியுமா, குரூப் ஃபோரில் ரிசர்வ் வங்கி ரிலேட்டடான ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பாக வந்து அடிக்கடி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி அதை பற்றின கம்ப்ளீட் இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற குரூப் ஃபோர் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜ் குரூப்பில் நிறைய ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இந்திய ரிசர்வ் வங்கி இது ரிலேட்டடான இம்பார்ட்டண்டான இயர் என்ன, என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ஒன், இந்த இந்திய ரிசர்வ் வங்கி அமைக்கணும் அப்படிங்கிற சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது ஏப்ரல் ஒன்று nineteen thirty five. So first வந்து சட்டம் நிறைவேற்றினது நைன்டீன் தேர்ட்டி ஃபோரு, அதுக்கப்புறமா அந்த பேங்க் வந்து நிறுவப்பட்டது நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஏப்ரல் ஒன்று. டேட்டுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஆர்பிஐயின் தலைமையகம் முதலில் நிறுவப்பட்ட இடம் பார்த்திங்கன்னா Kolkata. So first first head quarters வந்து கொல்கத்தாவில் தான் நிறுவியிருக்காங்க. ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் நிரந்தரமாக மும்பைக்கு மாற்றப்பட்டது nineteen thirty seven. So nineteen thirty ஃபைவ்ல பேங்க் ஓப்பன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொல்கத்தா தான் அதோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் நைன்டீன் தேர்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக இனிமேல் மும்பை தான் அப்படின்னு வந்து மாற்றுறாங்க. நெக்ஸ்ட் ஒன், ஆர்பிஐ பரிந்துரையின் பேரில் அமைக்கப்பட்டது ஹில்டன் யங் கமிஷன். ஸோ இவங்களோட ரெக்கமெண்டேஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைக்கப்பட்டதான் Hilton Young commission. Next, Hilton Young commission என்று அழைக்கப்பட்டதுன்னா ராயல் கமிஷன். ராயல் கமிஷனை தான் ஹில்டன் யங் கமிஷன் அப்படின்னும் அழைக்கப்பட்டிருக்கு. ஸோ ராயல் கமிஷனுக்கு இன்னொரு பெயர் என்ன, இல்லைனா ஹில்டன் யங் கமிஷனோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ராயல் கமிஷன்.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group four study material plus maths video classes starting at ninety nine rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் ஒன், பேங்கர் வங்கி என்று அழைக்கப்படும் வங்கி எது? ஆர்பிஐ. ஸோ பேங்கர்ஸ்க்கெலாம் ஒரு பேங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆர்பிஐ தான். இந்தியாவின் உச்ச வங்கி அப்படிங்கிறதும் ஆர்பிஐ தான். இந்தியாவின் மத்திய வங்கி அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா ஆர்பிஐ தான். இந்தியாவின் கடன்களை ஒழுங்குபடுத்துபவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஆர்பிஐ தான். ஸோ இந்தியாவின் உச்ச வங்கி, மத்திய வங்கி மற்றும் இந்தியாவின் கடன்களை ஒழுங்குபடுத்துபவர் இது எல்லாமே வந்து இந்தியன் ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ தான். மின் ஸ்ட்ரீட் என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ. வங்கி ஆம்புட்ஸ்மேன் திட்டம் உருவாக்கப்பட்டது ஆர்பிஐ தான். இந்தியாவின் கடன் கட்டுப்பாட்டாளர் அதுவும் ஆர்பிஐ தான். கடன்களை ஒழுங்குபடுத்துபவர் ப்ளஸ் கடன்களை கட்டுப்படுத்துபவர் எல்லாமே வந்து ஆர்பிஐ தான். மின் ஸ்ட்ரீட் அப்படின்னு அடிக்கடி குறிப்பிடப்படுற வங்கியும் ஆர்பிஐ. வங்கியோட ஆம்புட்ஸ்மேன் திட்டம் வந்து உருவாக்கப்பட்டது ஆர்பிஐ தான். ஐஎம்எஃப்எல் இந்தியாவை பிரதிநிதி பிரதிநிதித்துவப்படுத்தும் வங்கி ஆர்பிஐ. ஸோ ஐஎம்எஃப்ல இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணுற வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ தான். ஸோ இந்தியா சார்பாக அங்கே ரெப்ரசன்ட் பண்ணுற வங்கி எது தான் இருக்கும்? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் இருக்கும். இந்த ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்டது எந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று nineteen forty nine. So first first R B I வந்து நிறுவப்பட்டது வந்து ஏப்ரல் ஒன்று நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். பட் தேசியமயமாக்கப்பட்டது வந்து ஜனவரி ஒன்று nineteen forty nine after independence.
கேரளாவில் உள்ள ரிசர்வ் வங்கியின் தலைமையகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம். இந்திய ரிசர்வ் வங்கியின் சின்னத்தில் பொறிக்கப்பட்ட விலங்கு புலி. இந்திய ரிசர்வ் வங்கியோட சின்னத்தில் பொறிக்கப்பட்ட விலங்கு புலி. இந்திய ரிசர்வ் வங்கியின் சின்னத்தில் பொறிக்கப்பட்ட மரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பனை மரம். ஆர்பிஐயோட முதல் கவர்னர் சர் ஆஸ்போன் ஸ்மித். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி ஸோ அப்போ வந்து சர் ஆஸ்போன் ஸ்மித் வந்து இருந்தார். அதுக்கடுத்ததாக முதல் இந்திய கவர்னராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா CD Deshmukh. So first first வந்து சர் ஆஸ்போன் ஸ்மித் தான் இருந்தார். பட் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் முதல் கவ இந்திய கவர்னராக யார் இருந்தார்னு பார்த்தீங்கன்னா சிடி தேஷ்முக். ஸோ இந்திய ரிசர்வ் பேங்க் பற்றின இம்பார்ட்டண்டான ஒன் வேர்ட்ஸ் வந்து இதுதான். ஸோ அகெயின் ஒன் டைம் இந்த வீடியோ பாருங்கள். இந்த ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியுதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்கள். மேலும் ஆர்பிஐ பற்றின உங்களுக்கு ஏதாவது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.